ஆற்றூர் பேரூராட்சி அலுவலகத்தில் லஞ்சம் வாங்கிய பணியாளர் கைது. kanyakumari மாவட்டம் திருவட்டார் அருகே உள்ள ஆற்றூர் பகுதியைச் சேர்ந்தவர் சுபின். இவர் புதிதாக வீடு கட்ட கட்டிட பிளான் ஒப்புதலுக்கு ஆற்றூர் பேரூராட்சி அலுவலகத்திற்கு சென்றுள்ளார். அப்போது பில் கலெக்டரான முருகன் என்பவர் ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். ஆனால் லஞ்சம் கொடுக்க விரும்பாத சுபின், இதுகுறித்து நாகர்கோவில் லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். அதன்படி லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி சால்வன் துறை தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஐந்தாயிரம் ரூபாய் ரசாயனம் தடவிய நோட்டுகளை சுபினிடம் கொடுத்து அனுப்பியுள்ளனர். அந்த பணத்தை பேரூராட்சி அலுவலக பில் கலெக்டரான முருகனிடம் அவர் கொடுத்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் முருகனை கையும் களவுமாக கைது செய்தனர். இதனையடுத்து பணத்தை பறிமுதல் செய்த போலீசார் தொடர்ந்து இதுகுறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.